கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. கர்த்தாவே, எங்கள் நாட்களெல்லாம் உம்மை நம்பியே நடந்தோம். காலையில் எழும் ஒளியிலும் இரவு உறங்கும் நிசப்தத்திலும் உமது கரங்களையே தேடினோம். எங்கள் நம்பிக்கை மெலிந்தாலும் உமது கிருபை ஒருபோதும் குறையவில்லை. சோர்வடைந்த மனங்களுக்கு நீயே என்றும் நிழலானீர். பாதை குழியாயினும் புயல் சூழ்ந்த நேரங்களிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் எனும் உமது வார்த்தை எங்களை தாங்கியது. அனுக்கிரகத்தின் அருவியாய் உமது கிருபை எங்கள் மீது பொழிந்தருளும். நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே கர்த்தாவே, உமது கிருபை எங்கள் மேல் என்றும் இருப்பதாக. இதோ எங்கள் விண்ணப்பம், ஏற்றுக்கொள்வீர் நீர் அதை. நம்பிக்கையோடு நாங்கள் உம்மை நாடி வந்தோமே. உம்மையே புகலிடமாய் உள்ளம் பூண்டிருக்கிறதே. உம் கரத்தை நம்பியே எங்கள் கால்கள் என்றும் தொடர்ந்திடுமே. மாறாத உம் கிருபை எங்கள் மேல் என்றும் தங்கட்டும். நீர் அளித்த சமாதானம் நாளும் நிறைந்திருக்கட்டும். ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.